இந்து சமய மன்றம், சமயம் என்ற சொல்லுக்கு மனிதனை மனிதனாக இருக்க பக்குவப்படுத்துவது என்று பொருள். சமயம் பார்த்து போக வேண்டும் என்றால் பக்குவம் அறிந்து பெரியவரிடம் பேச வேண்டும். சமைத்து வை என்று சொன்னால் அரிசியை உண்ணுமாறு பக்குவப்படுத்தி வை என்று பொருள். என் மகள் சமைந்திருக்கிறாள் என்று சொன்னால் திருமணத்துக்குரிய தகுதியுடையவளாக இருக்கிறாள். அப்ப சமயம், ரிலீஜியன் என்ற சொல்லுக்கு என்ன பொருள் என்று சொன்னால் மனிதனை மனிதனாக இருக்க பக்குவப்படுத்த வேண்டும். அதுதான் இந்து சமய மன்றத்தினுடைய உண்மையான குறிக்கோள். அதிலே இவர் சொன்னதைப் போல புழு பூச்சிகள், ஏன்னா நமது உடம்பு நமதென்று நாம் இருக்க நாய் நரிகள் பேய்க்கழுகு தமதென்று தாம் இருக்கும் கான் என்றார். எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி உள்ளே ஒத்து உரிமை உடையவராய் உவக்கின்றார் யாவர் அவர்களும்தான் எம்பெருமான் சித்த சித்துருவாய் நடம்புரியும் இடம் என நான் தேர்ந்தேன்.